Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூலிகை பேர் நீர் பிரம்மி. இது பாருங்கள், நான் வந்து ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். பெருசாக பூச்சி தாக்குதல்லாம் வராது, ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். இது பாருங்கள், இந்த ஒரு 6 இன்ச்சு பாட்டில் வச்சுருக்கேன். இது நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது வந்து நம்ம சமைச்சு தான் சாப்பிட்ணுங்கிற அவசியம் இல்லை. இது இந்த மாதிரி தான் கொடி மாதிரி தான் படர்ந்துருக்கும். இதில் இப்படி இப்படி 2 இலையை பறித்து நீங்கள் அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிட்றலாம். பத்தாவதுக்கு நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுனாலோ சட்னி வைக்கிறதுனாலோ எதுக்காக இருந்தாலும் இதனுடைய இலைகளை நான் வந்து இப்படி இப்படி கிள்ளி போடுறதுல என்ன சிரமங்க, அழகாக கிள்ளி போட்டு சமையல் பண்ணிட்டு போயிடலாம். குழந்தைங்களுக்கு இந்த நீர் பிரம்மி வந்து ரெகுலராக இந்த மாதிரி 2 2 இலை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஞாபக சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. வல்லாரையை போலவே, வல்லாரைய பிரம்மின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து நீர் பிரம்மி. வல்லாரையை போலயே இதுவும் செயல்படக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இன்னும் நிறைய நிறைய மருத்துவ பலன்கள் உண்டு. நம்ம வீட்டில் ஏதாவது thottam வைக்கிறோம், சின்னதாக ஏதாவது மூலிகைகள் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா இந்த நீர் பிரம்மியை கட்டாயமாக அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் அவ்வளோ நிறைய பலன்கள் இருக்குது. இது வந்து நம்ம ஹேர் ஆயில் தயார் பண்ணுறோம் இல்லையா, ஹேர் ஆயில் தயார் பண்ணும்போது இதுவும் வந்து காய்ச்சிக்கலாம். எண்ணெயோட சேர்த்து காய்ச்சி நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரும்போது நமக்கு தலையில் வரக்கூடிய இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம இப்போ இருக்க உணவு முறைகளில் நிறையா ப்ரிசர்வேட்டிவ் பண்ண உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அதுலெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்காக சில உப்பு வகைகள் வந்து உபயோகப்படுத்துவாங்க. அந்த உப்புக்கள் வந்து நமக்கு கல்லீரலில் போய் படிஞ்சு படிஞ்சு தான் நமக்கு மஞ்சள் காமாலை அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. கல்லீரல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நமக்கு அந்த பிரச்சனைகள் பெருசாகிற வரைக்கும் வெளியவே தெரியாது. இப்போ கை கால் வலிக்குது அந்த மாதிரியெல்லாம் வெளியே தெரியாத ஒரு விஷயம் கல்லீரல் பிரச்சனை. இப்போ இந்த நீர் பிரம்மி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த நீர் பிரம்மிக்கு உண்டு. அப்போ நம்ம ஒரு 2 2 இலை இதில் சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு எந்த நஷ்டமும் இல்லை. இது ஒரே ஒரு தடவை நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கையோட கூட. அதனால இந்த நீர் பிரம்மியை நீங்கள் கட்டாயமாக உபயோகப்படுத்துங்க. வீட்டில் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே உபயோகப்படுத்துங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சியில் கை கால்லாம் கிடுகிடுன்னு ஆடிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூடிய இது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த நீர் பிரம்மியை சேர்த்துட்டு வர்றது மூலியமாக நமக்கு நரம்பு தளர்ச்சி எதுவுமே வராது. முடி வளர்ச்சிக்கும் நமக்கு இது தூண்டும். தலையில் நம்ம தேய்ச்சிட்டு வரும்போது தூண்டும். நம்ம அப்படியே பேக்கு கூட போடலாம். ஹேர் பேக் மாதிரி அரைச்சிட்டு ஹேர் பேக் மாதிரி போட்டு வாஷ் பண்ணும்போது அந்த வேர்க்கால்கள் எல்லாமே நமக்கு வந்து நல்ல பலமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மூலிகைகளில் ஒன்று. அவ்வளோ அருமையான ஒரு மூலிகை. இது ரெகுலராக நான் சமையல் பண்ணும்போது, கடைசல் செய்யும்போது, பருப்பில் போடுறது அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிட்டே தான் இருக்கிறேன். இங்கே நம்ம வீட்டில் தோட்டத்தில் வர்றது எந்த கீரையுமே நான் வீண் பண்ண மாட்டேன். தானாக முளைச்சி வர குப்பைக்கீரையிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம்.
அதனால இந்த நீர் பிரம்மி கட்டாயமாக உங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்த்துங்க. எல்லா விஷயத்துக்கும் நமக்கு தலைமுடியிலிருந்து உள்ளுறுப்புகள் வரை எல்லாமே சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இனி வரக்கூடிய காலநிலையில் நமக்கு வந்து நிறைய தவிர்க்க முடியாத காரணங்களால் வெளியில் சாப்பிட்றது அதிகமாயிட்டு போகுது. அப்போ நம்ம உள்ளுறுப்புகளை நாம தான் பாதுகாத்துக்கணும். அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி மூலிகைகளை கொஞ்சம் சேர்த்துட்டே வாங்க. நம்ம உடம்பு வந்து அது சரி பண்ணிகிட்டே வந்துடும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.